திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். எங்க சொல்லுங்க, நமச்சிவாய நமசிவாய நமச்சிவாய. இப்படி சொல்லி சொல்லி பார்த்தா தான் அதனுடைய மகிழ்ச்சியே தெரியும். கவலை இல்லாமல் வாழலாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருவடகுரங்காடுதுறை, திருவடகுரங்காடுதுறை குரங்கினாலே பூசிக்கப்பட்டு காவிரிக்கினுடைய வடகரையிலே உள்ளதினால் அதனால் இது வடகுரங்காடுதுறைன்னு பேர். கும்பகோணத்திலிருந்து திருவையாற்றுக்கு போகும் பெருவழியிலே இருக்கிறது. திருவையாற்றிலிருந்து வந்தால் கிழக்கே 6 மைல் தூரத்திலே உள்ளது. 6. இறைவனுடைய திருப்பெயர் அழகு சடை முடிநாதர். அழகு சடை முடிநாதர். இறைவனுடைய திருப்பெயர் அழகு சடை முடியம்மை. தீர்த்தம் காவிரி தீர்த்தம். வாலி வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம். இந்த செய்தி கோலமாமலரோடு தூபமும் சாந்தமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபட பொருந்தினார்.
திருத்தலப்பதிக செய்யுளடிகளாலே விளங்குகிறது. ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று உண்டு. திருச்சிற்றம்பலம். அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருவடகுரங்காடுதுறை. மூன்றாம் திருமுறை 91வது பதிகம் 4வது பாடல். கரியுமா மிளகோடு கரியுமா மிளகோடு கதலியின் பழங்களும் கலந்து நுந்தி எரியுமா காவிரி வடகரையடை குரங்காடுதுறை மறியலாம் கையினர் மலரடி மறி உலாம் கையினர் மலரடி தொழுது எழ மறுமுள்ள குறியினர் அவர் மிக கூடுவார் நீடு வானுலகினூடே. கரியும மிளகுன்னு உரைக்கக்கூடிய மிளகு செடி, மிளகு செடி அப்படியே வாழை எல்லாம் கலந்து வருது. எங்கே? காவிரி ஆற்றில். அப்படி வருகிற காவிரி ஆற்றினுடைய வடகரையிலே விளங்குகின்றார் குரங்காடு துறை என்னும் திருத்தலத்திலே மான் கன்றை ஏந்தியே மறி உலாவும் கையினார் பாருங்க. மறின்னா இங்கே மான் கன்று, மான்கன்றை ஏந்திய கையையுடைய சிவபெருமானுடைய திருவடிகளை தொழுது உள்ளம் உருக போற்றணும். அதுதாங்க முக்கியம். உள்ளம் உருகையில் உன்னுடைய காண்கையிலேன்னு கவிஞர் பாடினார். உள்ளம் உருகுது, அப்படி உள்ளம் உருகுமாறு போற்றணும். அப்படி போற்றுபவர்கள் வானுலகை அடைந்து மேன்மையோடு மகிழ்ந்திருப்பார்கள், மேன்மையோடு மகிழ்ந்திருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். கரி என்பது இங்கே உரைக்கும்னு பொருள். மாமிளகு அப்படின்னா மிக்க மிளகு செடிகள். அவரது மலரடிகளை தொழுது எழ குறிக்கோள் அதுதான். அவருடைய மலரடி திருவடியை தொழணும், மேன்மையாக வாழலாம் என்று மிகவும் கூடுவார் என்றும் கூடி வாழ்வார் என்கிறார் திருச்சிற்றம்பலம். கரியுமா மிளகொடு கதலியின் பழங்களும் கலந்து நுந்தி எரியுமா காவிரி வடகரை வடகுர கொடை குரங்காடு துறை மறியுலாம் கையினர் மலரடி தொழுதெழ மாறும் உள்ள குறியினர் அவர் மிக கூடுவ நீடுவானுலகின் ஊடே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்றே இப்பொழுதே திருவடகுரங்காடுதுறை என்னும் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.